ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசை என்னன்னா, ஒரு படத்தை வந்து ரிவ்யூ பண்ண ஆசை. இப்போ வந்து நம்ம எதை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறோம்னா, நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து டிராகன் படத்தை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். பயங்கரமாக இருக்கு படம், செம்ம மசல் மசல் அண்ட் மாஸ், செம்ம மாஸ். அதாவது ஒரு அன்எஜுகேட்டட், அன்எஜுகேட்டட் கிடையாது, எஜுகேட்டட் தான், ஆனால் அன்எஜுகேட்டடாக நடந்துக்கிற ஒரு டிராகன். டிராகன் டிராகன் தான் ஒரு நேம் தான் டிராகன். காலேஜில் வந்து டிராகனாக இருக்கார். அவர் தக் லைஃப் தான், நேசக்காக தக் லைஃப் தான். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, காலேஜுக்கு போகிறாரு. காலேஜில் போயிட்டு பெரிய டான்னு காமிச்சிக்கிறாரு. படிப்பில் வந்து ஜீரோவாக இருக்கார், இதில் வந்து அறத்தில் வந்து பெரிய ஆளாக இருக்கார். நாற்பத்தெட்டு அரியர் வைக்கிறாரு. நாற்பத்தெட்டு அரியர் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாற்பத்தெட்டு அரியர் வச்சுட்டு வெளியே வந்துடுறாரு. கிராஜுவேஷன் வாங்கி வெளியே வந்துடுறாரு. நாற்பத்தெட்டு அரியரோட வந்துடுறாரு. அப்போ ஒரு ஆப்ஷன் கிடைக்கிது, நீ வந்து ரீக்லா ரீகால் பண்ணனா, ரெகனைஸ் பண்ணனா நான் வந்து உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்னு பிரின்ஸிபல் கொடுக்குறாரு ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு. பட் அதுவும் வேணாம், நான் நாற்பத்தெட்டு அரியரோட வெளியே போய் வாழ்ந்து காட்டினேன் அப்படி சொல்லி வெளியே வராரு. வெளியே வந்து அரியர்ஸை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்னு பார்க்குறாரு. ஒன்றும் பண்ண முடியல. பண்ண முடியாமல் அப்பா அம்மா ஹெல்ப்போட லைஃப் வந்து லீட் பண்ணிட்டு வர்றாரு. அது எப்படி லீட் பண்ணுறாருன்னா, அவங்க ஃப்ரெண்ட் ரூமில் போயிட்டு ஆஃபீஸ் போகிறான்னு சொல்லி கிளம்பி போய் அவங்க ஃப்ரெண்ட் ரூமில் ஸ்டே பண்ணிக்கிட்டு, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட காசை வாங்கி, ஷேரில் காசை வாங்கி அம்மா அப்பா கிட்ட கொடுத்துட்டு, அப்பா கையில் கொடுத்துட்டு, அப்பா கையிலேருந்து அந்த காசை ரிட்டன் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறாரு. நான் காலேஜுக்கு காலேஜுக்கு போகிறேன், கிளாஸுக்கு போகிறேன், உங்களுக்கு பேருக்கு அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி போய் சொல்லி கா கொடுத்த காசை வாங்கிட்டு ரிட்டன் வாங்கிக்கிறாரு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு அவர் பாக்கெட் மணிக்கு அவங்க அப்பா வேறு எடுத்து கொடுக்குறாரு. இருந்தால் நம்ம நல்ல பிள்ளை, இந்த மாதிரி இந்த காலத்தில் ஒரு பிள்ளை கிடைப்பாங்களா, கிடைப்பானா அந்த மாதிரி சொல்லி அவருக்கு அவர் கை காசை வேறு எடுத்து கொடுக்குறாரு. அதை எடுத்து கொடுத்து செலவுக்கு வச்சுப்பான்னு சொல்லுவாரு. சரி, இதை வாங்கிட்டு இவர் வந்துடுறாரு. வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து லவ் ஃபீல் ஆகிடுது, லவ் பிரேக்கப். இந்த மாதிரி வாழ்கிற பையனுக்கு யார் லவ் ஆஃபர் கொடுப்பாங்க? லவ் ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. லவ் ஆஃபர் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. லைவ் லைவ் லைஃபும் பிரேக்கப் ஆகிடுது. லவ் லவ் பிரேக்கப் ஆஃபர் பிரேக்கப் ஆனவுடனே ஓகே சரி நம்ம ஏதாவது சாதிச்சு காட்டணும், அந்த பொண்ணை வாழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு போலீஸ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி ஜாயின் பண்ணிடுறாரு. ஒரு ஜாபில் ஜாயின் பண்ணி பயங்கரமாக டெவலப் ஆகிறாரு. ஒரே பாட்டில் எப்படி படையப்பா, பாஷா, அண்ணாமலையெல்லாம் பெரிய ஆளானாலும் இவரும் ஒரே பாட்டில் பணக்காரராகிறார். பணக்காரராகி ஒரு பெரிய லெவலில் போய் ஒரு பெரிய லெவல் பணக்கார பொண்ணு யாருன்னா கே எஸ் ரவிக்குமார் தான் மாமனார். அவரோட பொண்ணை வந்து செகண்ட் பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணுற நிலைமைக்கு போகிறாங்க. போனால் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் லவ் அரேஞ்ச் மேரேஜ் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிடுது. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் லீவ் நல்லா போயிட்டு இருக்கு. டேட்டிங்லாம் போகிறாங்க, நல்லா போயிட்டு இருக்கு. சாங்கு நல்லா கிளாசிக்காக போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து அந்த நியூஸ் வந்து பிரின்ஸிபாலுக்கு போயிடுது. காலேஜ் பிரின்ஸிபாலுக்கு நியூஸ் போயிடுது, இவன் வந்து ஃபோர்ஜர் பண்ணி தான் இது பண்ணுறான் சொல்லிட்டு அந்த ஸ்டோரி வந்து எப்படியோ அவருக்கு வந்துடுது. அதாவது இவரோட லைஃப் லைஃப் லவ் லைஃப் வந்து லைவ் லைஃப் வந்து தெரிஞ்சிடுது பிரின்ஸிபாலுக்கு. சரி ஓகே, நம்ம வந்து இவரை வந்து எப்படியாவது வந்து பிளாக்மெயில் பிளாக்மெயில் பண்ணல, இவனை வந்து பெரிய புரிய வைக்கணும், அவனுக்கு புரிய வைக்கணும், வாழ்க்கைனா நான் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு சரி வா நீ வந்து இந்த அவ வந்து பிளாக்மெயில் பண்ணுறாரு. ஆஃபீஸ்க்கே வந்து நான் உன் ஹெச்ஓடிகிட்ட இது ஹெச்ஆர்ட்ட சொல்லி உன் வேலையை வந்து வாங்கிடுவேன், நீ கண்டிப்பாக வந்து இந்த நான் நாற்பத்தெட்டு அரியரை முடித்து கிளியர் பண்ணாதான் உனக்கு வந்து நான் வந்து இந்த வேலையை வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, இவனும் போயிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா, த்ரீ மந்த்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த் டைம் கேட்குறாங்க. டேட்டிங்ஸ் அதெல்லாம் ஒரு லெவல் போயிட்டாவே வந்து ஹை லெவல் பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா மேரேஜ் அப்புறம் சிக்ஸ் மந்த் ஆற போடுவாங்க, த்ரீ மந்த்ஸ் ஆற போடுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடுக்குறாங்க. சரி இவர் த்ரீ மந்த்ஸ் வந்து இங்கே இது செமஸ்டரில் படித்து தானே ஆகணும். முடிச்சு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. எப்படினாலும் அதை ரீகால் பண்ணணும்னா எப்படி ஒரு three years three three months தேவைப்படும்ல. Semester பண்ணுவாங்க சில காலேஜில் இருக்கும், ஆஃபர்ஸ் இருக்கும், அதாவது எக்ஸ்ட்ரா சம் பண்ணி ஆர்ஜிஎஸ் பிடிக்கிற மாதிரி. அந்த மாதிரி அந்த காலேஜில் இருக்குது ஏஜிஎஸ் வேலூர்னு சொல்லி ஒரு காலேஜ், அவங்க நேமு. அவங்க போகிறாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு த்ரீ மந்த்ஸ் படிக்கிறாரு. இங்கே என்னன்னா அவர் ப்ரெசன்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, எனக்கு இது மாதிரி பே பாம்பேயில் வந்து பாம்பேயில் வந்து ஜாப் இருக்குது, ட்ரைனிங் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே ஒரு சம்திங்காக சொல்லிட்டு போவார். போயிட்டு காலேஜ் போயிட்டு செமஸ்டர் படிக்க ஆரம்பிப்பார். அங்கே பார்த்தா அந்த பிரேக்கப் ஆன லவ்வர் வந்து இவருக்கு ப்ரொஃபஸராக வருவாங்க. அந்த பிரேக்கப் ஆன லவ்வருக்கு மேரேஜ் ஆகிருக்கும். ஆனால் அவங்க வந்து இவரை நினச்சிக்கிட்டே இருக்கிறதால இவங்களுக்கு வந்து லவ் லைஃப் வந்து லீட் பண்ண முடியாது. லீட் பண்ண முடியாமல் சரி ஓகே ஓகே, இல்லை இவனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு ஒரு கான்செப்டோட இவனுக்கு வந்து நான் அதை ஹெல்ப் பண்ணால் எனக்கு வந்து கில்ட்டி போகும், அந்த கில்ட்டி போகிறதுக்காக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணுற சுச்சுவேஷன்லாம் பண்ணோன்னா நல்லா படிப்பான், எப்படியாவது படிக்கணும். அந்த தக் லைஃப்பை பார்த்தா அந்த அங்கே என்ன நடக்கும்னா, அங்கே ஒரு குட்டி டிராகன் இருப்பார். இவருக்கு ஆப்போசிட்டாக இவரை ரோட் மாடல் எடுத்துக்கிட்ட குட்டி டிராகன் ஒருத்தர் இருப்பார். அந்த குட்டி டிராகன் போனால் இவரை போட்டு டார்ச்சர் பண்ணுவான். லாஸ்ட் வரையும் போட்டு டார்ச்சர் பண்ணுவான். செம்ம டார்ச்சர், செம்ம ஐயா இருக்கு படம். செம்ம டார்ச்சர் பண்ணுவான். ஆனால் அவரையும் இவர் மாற்றிடுவார். நீ படித்தாதானே வாழ்க்கையில் முன்னேற முடியும், இல்லைன்னா ஒன்று ஜீரோ தான், நீ இப்போ வேணா டானாக இருக்கலாம், அப்போ வந்து நீ ஜீரோ தான் அப்படின்னு சொல்லி அவரையும் மாற்றி இவர் படிக்க வைப்பார். படிக்க வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. படிக்க ஆரம்பித்து ஒரு கட்டத்தில் பார்த்தா ஒரு சுச்சுவேஷனில் ஒரு இவன் பர்த்டே, அதாவது ஹீரோட பர்த்டே வரும், pradeep ranganathan பர்த்டே வரும். அப்போ வந்து பாம்பேக்கே போயிடுவாங்க. இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்க லவர் வந்து ப்ரெசண்ட்டில் இருக்க லவர் வந்து பாம்பேக்கே போயிட்டு விஷ் பண்ண போவாங்க. ஆனால் இவர் சென்னையில இருக்காரு, வேலூர் சாரி வேலூர்ல இருக்காரு. நான் வரேன் வரேன் வந்து உடனே விஷ் பண்ண வரேன் பெங்களூருக்கு பாம்பேக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஐயோ பேங்க் பேங்க் பாம்பே ஏர்போர்ட்லேருந்து கால் பண்ணாங்க இவருக்கு, இது மாதிரி நான் வந்திருக்கேன், அவனை விஷ் பண்ண வந்திருக்கேன். நான் டக்குன்னு அந்த செகண்ட் ஹாட் ஸ்பாட்ல அடிப்பார் பாருங்க, இது மாதிரி நான் சென்னையில் வந்து உன்னை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நான் பர்த்டேக்கு இங்கே வந்துட்டேன், நீ இங்கே வா, நம்ம இங்கே இங்கே எங்கேயாச்சும் பண்ணலாம் சொல்லிட்டு வர சொல்கிறேன். இவர் என்ன பண்ணுவாருன்னா வருவார் வருவார் அவங்க வருவாங்க வருவாங்க சென்னை வருவாங்க. அதுக்குள்ளே இவர் வேலூர்லேருந்து சென்னைக்கு வரணும். அரௌண்ட் வரும் எப்படி இருந்தாலும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் வரும்னு வச்சுங்களேன். ஃபைவ் ஹவர்ஸ், ஆமாம் ஃபைவ் ஹவர்ஸ் வரும், அரௌண்ட் ஃபோர் ஹவர்ஸ் வரும். காரில் வர இருந்தாலும் காரெல்லாம் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ், எவ்வளோ ஸ்பீடு வந்தாலும் four and hours five hours ஆகிடும் வேலூர்லேருந்து போயிட்டு. ஆமாம், பூந்தமல்லி அந்த வழியாக வருவாங்க. பூந்தமல்லி கிருஷ்ணகிரி போயிட்டு பூந்தமல்லி சம்திங் எல்ஸ் அதில் வரும். அந்த ரோட்டில் இவர் ஹைவேலே வருவார், நேஷ்னல் ஹைவேலே வருவார். வீட்டுக்கு வருவார். கூட வந்து குட்டி டிராகன் வந்து படிச்சுக்கிட்டே வருவார். இவர் வந்து டிரைவ் பண்ணிக்கிட்டே அதை படிக்கிறத மக்கப் பண்ணிக்கிட்டு வருவார். வரும்போது வருவாங்க வந்து ப்ராமிஸ் ஏர்போர்ட்ல வந்து மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணும்போது நீ என்ன நீ த்ரீ மந்த்ஸ் அந்த ரிப்ளை பண்ணுறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல, எனக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல, ஆனால் வந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனால் என்ன பண்ணுற, என் மேலே ப்ராமிஸ் பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. ஆ ப்ராமிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணுறாரு. ப்ராமிஸ் பண்ணிட்டு இவங்க அவங்க கம் பேக் மாதிரி இவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. இவர் காலேஜ் போவார். காலேஜ் போயிட்டு குட்டி டிராகன் வந்து ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்கு போயிடுவார். இவரும் ரீஃப்ரெஷ் ஆகிறதுக்கு வருவார். அதுக்குள்ளே இந்த எக்ஸ் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க பாரு, அவங்க வந்து ஒரு டிஷர்ட்டு, பென்னு, அவங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்ன எக்ஸாமுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு கொடுக்கும்போது இவர் வந்து ஃபீல் பண்ணுவார். அதாவது ஒரு நம்ம மட்டும் இவ்வளோ வந்து நான் ஓகே நான் வந்து என்ன என் தப்பை திருத்திக்கிட்டு நான் வாழ்ந்தேன்னா உனக்கு வந்து நான் நல்லா இருக்கும் ஏன் அப்படின்னு இதுக்கும், அதாவது இந்த எக்ஸ் லைவ் லவ் லைவ் லவ்வுக்கும் எக்ஸ் லவ்வுக்கும் உள்ள டிஃப்ரென்சியேஷன் அந்த இதெல்லாம் காட்டுவாங்க. ரெண்டு பேர் வந்து ரெகனைஸ் பண்ணால் நம்ம வந்து வாழ்க்கை வந்து மாறுன்றதை வந்து அந்த இடத்துல ட்விஸ்ட்டு வச்சு காமிச்சிட்டு ஹக் பண்ணிட்டு போயிடுவார். எக்ஸாம் போயிட்டு எழுதுவார் எழுதுவார் last exam forty eighth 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 exam எழுதுவார் எழுதுவார் எழுதிக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டம் போனோடனே அவருக்கு ஒரு மெடிக்கல் எரர் வந்துடும். அப்படியே பெட்டிங் ஒரு ஆக்ஷன் நடக்கும். அந்த மெடிக்கல் எரர் வந்து இங்கே அந்த வந்து ஸ்ட்ரைக் ஆகும். ஸ்ட்ரைக் ஆகும்போது அவர் எக்ஸாம் முடிய எடுக்க எழுத முடியாமல் கிறுக்குவார் போட்டு அவர் பாட்டுக்கு ஏதோ டைம் ஆகும், ஒன் ஹவர் லாஸ்ட் ஒன் ஹவர் போது கிறுக்க ஆரம்பிச்சிருவார். அவர் பாட்டுக்கு மைண்ட் அப்செட் ஆகி கிறுக்க ஆரம்பிச்சிருவார். கிறுக்க ஆரம்பித்தோடனே டைம் அப் ஆகிடும். பேப்பரையும் கொடுத்துருவார். பேப்பரை கொடுத்துட்டு வெளியே வந்துடுவார். வெளியே வந்துட்டு அந்த போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கினார் பாருங்க, அவருக்கு கால் பண்ணி, அவர் யாருன்னா நம்ம ரவி, பிக் பாஸ்ல இருந்தார் ரவி, குண்டு ரவி, அவரு அவருக்கு கால் பண்ணி இந்த ஒரு பேப்பரோட சேஸ் பண்ணி எனக்கு இது பண்ணி கொடுங்க சார், சே சேஸ் பண்ணி பாஸ் பண்ணி கொடுங்க சார்னு கால் பண்ணுவார். அது எப்போ காமிப்பாங்கன்னா லாஸ்ட்டாக அந்த கிளைமேக்ஸ் முடியுது பாருங்க, அப்போ அந்த ரிவ்யூ பண்ணுவாங்க, அது என்னன்னு ரிவ்யூ பண்ணுவாங்க. இப்போ இவர் வந்து சேஸ் பண்ணி போயிடுவார். கல்யாணத்து சேஸ் பண்ணி பாஸ் ஆகிட்டு போயிடுவார். வேலையை வாங்கிடுவார். கல்யாணம் கல்யாணம் மேடை வரைக்கும் போயிடுவார். கல்யாண மேடைக்கு போகிற ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நாள் பேச்சுலர் பார்ட்டிஸ் முடிச்சுட்டு இந்த குட்டி டிராகன் இருக்கார் பாருங்க, அவர் வந்து என் ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி சூசைட் எடுக்க மாட்டான், நான் பார்க்க போறேன்னு சொல்லி போவார். அவர் பார்க்க போகும்போது நீ ட்ரங்க் அண்ட் டிரைவர் மாட்டிப்பா, நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு இவர் pradeep ranganathan கூட போவார். போயிட்டு போய் பார்த்தா அந்த ஃப்ரெண்டு வந்து தான் நம்ம ஹீரோவோட ட்விஸ்ட் அடிக்கிற, ஹீரோவுக்கு ட்விஸ்ட் அடிக்கிற கேரக்டர். அங்கே என்ன ட்விஸ்ட் ஆகும்னா, அவர் வந்து அவர் தான் ஸ்கூலில் கிளாஸில் வந்து ஃபர்ஸ்ட் மார்க், அந்த சூசைட் அட்டன் பண்ணார்ல, அவர் தான் கிளாஸில் ஃபர்ஸ்ட் மார்க் ஸ்டூடெண்ட். அவர் பேர் பேப்பர் வந்து ரீவேல்யூவேஷனாக போட்டுருப்பார். நம்ம ரீவேல்யூவேஷன் போட்டால் பேப்பர் நம்ம வீடு நம்ம போஸ்ட்டுக்கு வந்துடும். அந்த பேப்பர் ரீவேல்யூ பண்ண அந்த போ பேப்பரை வந்து இவர் காட்டுவார். அந்த ஸ்டூடெண்ட் வந்து இவர்கிட்ட pradeep ranganathan காட்டுவார். அதை வாங்கி பார்த்த pradeep ranganathan பார்த்தா இவன் இவர் எழுதினார்ல அந்த ஃபார்ட்டி எயிட் பேப்பர் சேஸ் பண்ணி எழுதினார்ல, சேஸ் பண்ணி எழுதி பாஸ் பண்ணார்ல, அந்த பேப்பர் வந்து இதில் அட்டாச் ஆகிட்ட அது வந்து அட்டாச் ஆகி எப்படி அட்டாச் ஆனது என்ன ஆனது எல்லாத்தையும் இதை காட்டுவாங்க. காட்டினோடனே இவருக்கு ஷாக் ஆகிடும், ஒரு குற்ற உணர்ச்சி வந்துடும். நெக்ஸ்ட் டே மார்னிங் கல்யாணம். கல்யாணத்தை வந்து கல்யாண ஸ்டேஜ் வரைக்கும் போயிடுவார். தாலி கட்டி தாலி எடுத்து கழுத்து வரைக்கும் கொண்டு போயிடுவார். ஆனால் கட்ட மாட்டார். கட்ட கட்ட மாட்டே வெளியே வந்து வந்து கட் கட்டாமல் வந்து மாமாட்ட ர- ரவிக்குமார் சார்ட்டையும் கே எஸ் ரவிக்குமார் சார்ட்டையும் சொல்லுவார், இந்த மாதிரி உங்கள் பொண்ணு நான் ஏமாற்றிட்டேன், நான் ஜாப் வந்து நேர்மையாக வாங்குறேன், அதனால் என்னை வந்து மன்னிச்சு சொல்லி கேட்பாரு. அதே மாதிரி ஹெச்ஆர் வந்து நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன்ட்ட சொல்லி, இது மாதிரி எனக்கு இந்த வேலை வேணாம், கூகுளில் வந்து அந்த பையனுக்கு வேலை கிடச்சிருக்கு, கேம்பஸ் கிடச்சிருக்கு, அந்த பையனுக்கே வேலை கொடுங்கன்னு சொல்லி வேலை வாங்கி வேலை வாங்க வச்சுக்குவார். வேலை வாங்க வச்சுட்டு இவர் வந்து ஜெயிலுக்கு போவார். அந்த டைம் அதில் என்ன நடுவில் நடக்கும், வெட்டி என்ன நடக்கும்னா, பாஸ் பண்ணணும்னு கட்டாயம் வர சுச்சுவேஷன் எதுக்குன்னா, அந்த பாஸ் பண்ணணும் போயிட்டு பார்த்து பேப்பர் பேப்பர் பாஸ் பண்ணணும் கட்டாயம் எதுக்குன்னா, அந்த டைம் வந்து ட்ரேஸ் பண்ணாங்க, யார் யாரெல்லாம் போலீஸ் சர்டிஃபிகேட் ஒர்க் பண்ணுறாங்க, ஓகே இப்போ போலீஸ் சர்டிஃபிகேட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றவங்கள வந்து ட்ரேஸ் பண்ணி வெளியே எடுங்க உங்கள் கம்பெனிலேருந்து இப்போ பையன் தான் அந்த ரிசல்ட்லாம் வந்து இந்த ரீவேல்யூவேஷன் நடக்கும்போது தான் அந்த ப்ராசஸ் நடக்கும். இப்போ இவர் ஜெயிலுக்கு போய்டுவார். ஜெயிலுக்கு போயிட்டு அப்புறம் வந்து ஜூபிடோவோ சம்திங், ரேபிடோ, ஜூபிடோ, நம்ம டெலிவரி ஆப்ஸ் இருக்குல்ல, ஸ்விக்கி, சொமேட்டோ, அந்த மாதிரி அவங்க ஒரு ஆப்பில் வந்து இவர் வந்து டெலிவரி பாயாக ஜாயின் பண்ணிடுவார். அங்கே ஒரு ட்விஸ்ட் அடிப்பாங்க. அங்கே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அப்பா வந்து என்னதான் இருந்தாலும் நீ என் பிள்ளை தான்டா, நீ உன் குற்ற உணர்வை வந்து ஒத்துக்கிட்டு ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுத்து உன் வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் நீ வந்து அது தியாகி தான்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா நம்ம கைதி படத்தில் இருப்பார்ல ஆண்டனி, அவர் தான் வந்து அப்பா, அவர் ஒரு ட்விஸ்ட் அடிப்பார். நல்லா இருக்கும் படம், செம்ம நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம், செம்மையாக போகுது படம் வந்து செம்மையாக இருக்குது. அதாவது ஒரு ம ஸ்டூடெண்டோட மாஸ் லைஃப் என்ன, ஃபெயிலியர் லைஃப் என்ன, சக்ஸஸ் லைஃப் என்ன, எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஒரு டேரக்ஷன் மாதிரி போகலாம், அதை ட்விஸ்ட் ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கு படம் ஃபுல்லுமே. வளைஞ்சு வளைஞ்சு போகுது, அடிக்குது. இது நெக்ஸ்ட் சீன் என்ன, நெக்ஸ்ட் சீன் என்ன, ஒரு ஆர்வத்தை கொண்டாது. அதனால் ஃபேமிலியோடய போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி என் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? Thank you, thank you, thank you. Take care, bye bye. Namaskar, Namaste.